எல்லாருக்கும் வணக்கங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்சனர் அவதரித்த நட்சத்திரம் துலா ராசி மேச லக்னத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய தருணம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா? பொதுவாக எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் இருக்குதானே செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லை பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் சாதகமான பலன் தரும். தனுசு ராசியாதிபதி குரு பகவான் தனுசு ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அசுர குருவோட சேர்ந்து ஏழாவது பாவகம் திருமணஸ்தானத்திலிருந்து தனுசு ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். திருமணகாரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையும் தனுசு ராசி மேலே படக்கூடிய அருமையான தருணம். பொதுவாக என்னதான் காசு பணம் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தால் வாழக்கூடிய வாழ்க்கை, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை அர்த்தம் இல்லைன்னு சொல்லலாம். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகிறதுக்குண்டான மிக சிறந்த தருணத்தை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இந்த பிரபஞ்சம் தருது. எத்தனையோ கோயில் குளம் போய்கிட்டு இருக்கிறேன் சார், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் கல்யாணம் ஆகலையன்ற கவலை நிறைய பேருக்கு இருக்குது. நான் ஏன்டா கல்யாணம் பண்ணன்ற கவலை தான் சார் எனக்கு இருந்துக்கிட்டு இருக்குன்னு சங்கடப்படக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறீங்க. சுக்கிர பகவான் சொல்லக்கூடிய திருமண காரகன் செவ்வாவுடைய சாரம், செவ்வா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி. ஒரு மனுஷனுக்கு குடும்பஸ்தானம், திருமணஸ்தானம், பன்னிரெண்டாவது பாவகம் ஐன சுகஸ்தானம், இந்த மூணு ஸ்தானமும் ரொம்ப நிறைவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் சார் அப்படின்னா, ஏழாவது பாவகம் அப்படின்றது திருமணம், பன்னிரெண்டாவது பாவகம்ன்றது ஐனசுகம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர வக்ரத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க பார்க்கிறார். ஐன சுகஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வா உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இருந்து உத்தரம் நட்சத்திரம் சூரிய பகவானுடைய சாரம், ஐயப்பன் அவதரித்த சாரம், உத்தரம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் நூற்றி ஐம்பத்தி ஒரு டிகிரியிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு சுக்கிர பகவான் திருமணகாரகனோட சேர்ந்து திருமணஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இதை விட ஒரு நல்ல நேரம் வரணுமா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகிறதுக்கு?
பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேர்றது மட்டும் இல்லைங்க, நிரந்தரமாக பிரிஞ்சு போனவங்களுக்கு மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறுமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளை சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். எத்தனை நாள் வரைக்கும் சார்? ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் பிரதானமாக இந்த பலன் உங்களுக்கு ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. பிரிஞ்சே பிரிஞ்சிடலாம், விவாகரத்து செஞ்சு விடலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கூட இந்த நேரத்தில் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோக தனுசு ராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய சனி பகவான் தான் கல்வி ஸ்தானாதிபதி, அதை படிப்பு ஸ்தானாதிபதினு சொல்லுவோம் பாருங்க. தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அப்போது நான்காவது பாவகத்தில் இருந்து வக்கரத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் தன்னுடைய சுய நட்சத்திரங்க இது. அப்போது படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும். சார், நான் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இல்லைங்க, வேற வழி இல்லாமல் நான் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ஆகஸ்ட் மாதம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராகு போல் கொடுக்கிறவனும் கிடையாது, கேது போல் கெடுக்கிறவனும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் ராகு கேதுக்கு பார்வையே கிடையாது, நிழல் கிரகங்கள், பாவ கிரகங்கள் இப்படி சொல்கிறது உண்டு. ஒரு பக்கம் ராகு கேதுக்கு பார்வை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சில நூல்களில். ராகுக்கும் கேதுவுக்கும் இப்போ நமக்கு குரு பகவான் போல, சனி பகவான் போல, செவ்வாவை போல மூணு பார்வைகள் உண்டு. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பதினோராவது பார்வைன்றது ராகுக்கும் கேதுவுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலும் இருக்குது. நாம் எப்படி திருக்கணித பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கமாக சொல்கிறோமோ அது உண்மையா இது உண்மையான்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி ராகுக்கும் கேதுவுக்கும் பல அதாவது பார்வை உண்டுன்னு சில பேர், பார்வை இல்லைன்னு சில பேர். ஒரு கால் பார்வை இருந்தால் ராகு உங்களுடைய ராசிக்கு தனுசு ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரித்த நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு, குரு ராகு நட்சத்திரம். ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்கிற அருமையான நேரம். அந்த ராகுடைய பார்வையும் உங்கள் ராசி மேலே திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். என்ன சார் திடீர் அதிர்ஷ்டம்? நம்ம போகிற பாதையில் ஒரு பத்து கிலோ நகை கிடக்குமா, தங்கம் கிடக்குமா? அது இல்லை திடீர் திடீர் அதிர்ஷ்டம். எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு செயல் நடக்கிறது. நீண்ட நாள் வெளியூருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்போம், வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்போம், அரச தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்போம். நம்ம ஆசைப்பட்ட ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக இந்த செயல் மேலே எனக்கு எண்ணம் இருக்குது, நாட்டம் இருக்குது அப்படின்னா இந்த தருணங்களில் அந்த செயல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வண்டி வாகனம் வாங்குறதெல்லாம் இருக்கலாம், இல்லை மண்ணு மனம் வாங்குறதெல்லாம் இருக்கலாம். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அபிலாசைகள் நிறைவேறத்துக்கான நேரம் இது. நான் பிரித்து பிரித்து சொல்லலை. தனுசு ராசியில் முதல் நட்சத்திரம் அப்படின்றது நமக்கு மூல நட்சத்திரம் இருக்குது, அனுமான அவதரித்த நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரம் நமக்கு பூராடம் நட்சத்திரம். மூன்றாவது நட்சத்திரம் வந்து உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதம். அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த பலனு, இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த பலனு அப்படின்னு நான் பிரித்து பிரித்து சொல்லலை. தனுசு ராசியை மையமாக வச்சு தான் நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேனே தவிர நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் இது கிடையாது. உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையக்கூடிய நேரம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கு. அதுவும் எட்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் மாறும்போது உங்களுக்கு யோகமான நேரமாக இருக்கும். பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், சூரியனுடன் புதன், புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும். இது எப்போ நடக்க போகுதுன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நடக்க போகுது. ஒன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். சில பேருக்கு உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை மனநிறைவு கொடுக்கும், நிம்மதி சந்தோஷம் கொடுக்கும், மன அழுத்தம் நீங்கும். போகாத இடத்துக்கு போனேன்னு பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சேன்னு வேறு பேர் வந்தது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க, ஏதோ ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளார நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள், மனசில் இருக்கக்கூடிய அபிலாசைகள் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் தரும். அதில் மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக இருக்குன்றதுக்கு இதுதான் ஆதாரம். மூணாவது பாவகத்தில் இருக்கிற ராகு நம்மளை ராசியை பார்க்கிறாரு. நாலாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி நம்ம ராசியை பார்க்கிறாரு. சுபஸ்தானாதிபதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு நம்ம ராசியை பார்க்கிறாரு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் நம்ம ராசியை பார்க்கிறாரு. செவ்வாய் நம்ம ராசியை பார்க்கிறாரு. கிட்டத்தட்ட எத்தனை கிரகங்கள்? ஐந்து கிரகங்களுடைய பார்வை ராசி மேலே.
ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு நாள் ஒரு பொழுது இருந்தால் போதுமானது. தனுசு ராசி நண்பர்களுக்கு தனயோகம் கொடுக்கக்கூடிய நேரமாக நிச்சயம் மாற்றம் வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி எல்லாருடைய பிரதானமான எதிர்பார்ப்பு எதிர்காலம் என்னன்றது தெரிஞ்சுக்கிறது. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நாளைக்கு என்ன சார் நடக்கும், அடுத்த வருஷம் என்ன சார் நடக்கும், நான் இப்படியே இருந்துருவேனா, மேலே வருவேனா, எனக்குன்னு ஒரு நேரம் வருமா, எனக்குன்னு ஒரு மதிப்பு மறுவாது வருமா, எனக்குன்னு ஒரு பேரு புகழ் வருமா, நானும் ஒரு மண்ணு மனா உருவாக்குவனா, எதிர்பார்ப்பு கேள்விகள் நிறைய இருக்குது மனசுக்குள்ளார, கே பதில் தான் இல்லை. அதுக்காகவே ரொம்ப யோசனை செய்து ஒரு விஷயம் ஒன்று இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய பலன் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குண்டான ஒரு புத்தகம் இது. வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஜாதக புத்தகம். நம்ம முன்னோர்கள் செய்துக்கிட்டு இருந்த வேலை தான், நான் ஒன்றும் புதுசாக செய்யலை. நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே செய்துக்கிட்டு இருந்த வேலை தான். ஒரு ஜாதகருக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன தசை, என்ன லக்னம், என்ன புத்தி, என்ன அந்தரம், என்ன சூட்சமம், இதெல்லாம் கொண்டு தான் ஜாதகம் எழுதுகிறோம். அப்போ அதுக்கு என்ன பலன் அப்படின்றத நான் எழுதி கொடுத்துட்றேன். ஜாதகம் பார்க்கறது வேற, நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கறதுன்றது வேற. அதே ஜாதகத்தில் இருக்க பலன்கள் முன்கூட்டியே எழுது எழுதி கொடுக்கக்கூடாது. இது நமக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுக்கு என்ன பலனு, என்ன வயசில் நம்ம நிற்கிறோம், முப்பது வயசா முப்பது வயசில் என்ன நடக்கும், முப்பத்தி ஒரு வயசில் என்ன நடக்கும், எல்லாமே நம்ம வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பலனை இந்த புத்தகத்தில் எழுதி கொடுக்குற. இது டைரி கிடையாது, ஜாதக நோட்டு. இது இந்த மாதிரி தேவைப்படுறவங்க எழுதிக்கோங்க, சரிங்களா? இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.